Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Sri Hayagreeva அஷ்டோத்திர சத நாமாவளி சொல்ல கூர்மையான அறிவும் தெளிந்த சிந்தனையும் கிடைக்கும். அதை இப்பொழுது நாம் பாராயணம் செய்யலாம். ஓம் ஹயக்ரீவாய நமக. ஓம் மகாவிஷ்ணுவே நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் புண்டரிகாட்சாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் விஸ்வம்பராய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் ஆதித்யாய நமக. ஓம் சர்வவாகீசாய நமக. ஓம் சர்வாதாராய நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிரீசாய நமக. ஓம் நிருபத்ரவாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் நித்யதிருப்தாய நமக. ஓம் நிராமயாய நமக. ஓம் சிதானந்தாய நமக. ஓம் சாட்சினே நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் சர்வதாயகாய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் லோகத்ரயாதீசாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சாரஸ்வதப்பிரதாய நமக. ஓம் வேதோத்தர்த்தரே நமக. ஓம் வேதநிதையே நமக. ஓம் வேதவேத்யாய நமக. ஓம் புரதனாய நமக. ஓம் பூர்ணாய நமக. ஓம் பூரயித்ரே நமக. ஓம் புண்ணியகீர்த்தயே நமக. ஓம் பராத்பரஸ்மை நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமக. ஓம் பரேசாய நமக. ஓம் பாரகாய நமக. ஓம் பரஸ்மை நமக. ஓம் சகலோ நிஷத்வேத்யாய நமக. ஓம் நிஷ்கலாய நமக. ஓம் சர்வசாஸ்திருகிருதே நமக. ஓம் அக்ஷமாலா ஞானமுத்ரா யுக்தஹஸ்தாய நமக. ஓம் வரப்பிரதாய நமக. ஓம் புராண புருஷாய நமக. ஓம் ஸ்ரேஷ்டாய நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் தாந்தாய நமக. ஓம் ஜிதக்ரோதாய நமக. ஓம் ஜிதாமித்ராய நமக. ஓம் ஜெகன்மயாய நமக. ஓம் ஜரா மிருத்யுஹராய நமக. ஓம் ஜீவாய நமக. ஓம் ஜெயதாய நமக. ஓம் ஜாட்ய நாசதாய நமக. ஓம் ஜபப்ரியாய நமக. ஓம் ஜபஸ்துத்யாய நமக. ஓம் ஜபக்ருதே நமக. ஓம் பிரியக்கிருதே நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் விஸ்வகோப்திரே நமக. ஓம் விதிஸ்துதாய நமக. ஓம் விதையே நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் சிவஸ்துத்தாய நமக. ஓம் சாந்திதாய நமக.
ஓம் சக்திபாரகாய நமக. ஓம் ஸ்ரேயப்பிரதாய நமக. ஓம் ஸ்ருதிமயாய நமக. ஓம் ஸ்ரேயசாம் பதையே நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனந்தரூபாய நமக. ஓம் பிராணதாய நமக. ஓம் பிருதிவீபதையே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் வியக்தரூபாயை நமக. ஓம் சர்வசாட்சினே நமக. ஓம் தமோகராய நமக. ஓம் அஞ்ஞானநாசகாய நமக. ஓம் ஞானனினே நமக. ஓம் பூர்ணச்சந்திரசமப்பிரபாய நமக. ஓம் ஞானதாய நமக. ஓம் வாக்பதையே நமக. ஓம் யோகினே நமக. ஓம் யோகீசாய நமக. ஓம் சர்வகாமதாய நமக. ஓம் மகாமௌனினே நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் மௌனிசாய நமக. ஓம் ஸ்ரேயசாம் நிதையே நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் பரமஹம்சாய நமக. ஓம் விஸ்வகோப்தரே நமக. ஓம் விராஜே நமக. ஓம் ஸ்வராஜே நமக. ஓம் சுத்தஸ்படிக சங்காசாய நமக. ஓம் ஜடாமண்டல சம்யுதாய நமக. ஓம் ஆதிமத்தியாந்தரஹிதாய நமக. ஓம் சர்வவாகீஸ்வரேஸ்வராய நமக. இந்த ஹயக்ரீவ அஷ்டோத்திர நாமாவளியை தினமும் சொல்ல தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறலாம். இதை போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.